அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என 5 கிரகங்களின் சேர்க்கை நடைபெற இருக்கு. இது 12 ராசிகள் மீது ஏற்படுத்தும் தாக்கம் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் புத்திசாலித்தனமும் உங்கள் வேலையில் வெற்றியும் மரியாதையும் கௌரவத்தையும் தேடித்தரப்போகுது. இந்த மாதம் நிதி ஆதாயங்கள் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கவனமாக இருங்க. இந்த மாதம் நீங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்தணும். உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். ஒரு குடும்ப விழா அல்லது சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கு. இது வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையப்போகுது. மேலும் இந்த பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் திட்டமிட்ட வேலைகள்லாம் சரியான நேரத்தில் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். உங்கள் எதிரிகள்லாம் உங்களை பணிஞ்சு போவாங்க. மாதத்தின் ரெண்டாவது வாரம் தொழில் மற்றும் வணிக கண்ணோட்டத்தில் ரொம்பவே சாதகமாக இருக்குது உங்களுக்கு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகளை பெற வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய லாபத்தை பெற போகிறீங்க. மாதத்தின் நடுப்பகுதி சற்று சாதகமற்றதாக இருக்கக்கூடும். உங்கள் செலவுகள்லாம் திடீர்னு அதிகரிக்கும். ஆபத்தான திட்டங்களில் முதலீடு செய்கிறத நீங்கள் தவிர்த்துடுங்க. நிதி பரிவர்த்தனைகளில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு முக்கிய சம்பவம் மாத முற்பகுதியில் நடந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கணவன் மனைவி பக்குவமாக நடந்துக்குவீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறது தான் சரின்னு வாதாடக்கூடாது. குடும்பத்தின் மகிழ்ச்சி ரொம்பவே முக்கியம். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்யும் நிலை கூட உண்டாகும். உறவினர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு உறுதுணையாக எப்பவுமே இருக்கும். தொழில் வெற்றிகரமாக நடக்கிறதால கையில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். சிலர் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் நிலை ஏற்படும். உறவுகளால் நன்மை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். சிலர் குடும்பத்துடன் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆலய வழிபாடுகளால் மனநிம்மதி உண்டாகும் உங்களுக்கு. பிள்ளைகளின் போக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். அலுவலகத்தில் நீங்கள் திறமையை வெளிப்படுத்தி பாராட்ட பெறுவீங்க. அடுத்தடுத்து சில நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம் விரைவில் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு சற்று எச்சரிக்கையான வேலைகளை பார்க்கறது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வருமானத்தை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. இடையூறுகள் இல்லாமல் சில காரியங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. வங்கி வரவு செலவு கணக்குகளில் அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியம் கூடவே கூடாது. மேலும் பரிகாரமாக நீங்கள் சிவன் வழிபாடு செய்கிறது நன்மையை தரும்.
மேலும் பயணங்களின் போது ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர் அதிர்ஷ்ட யோகம் பலத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். புதிய பொறுப்புகளுக்கு வரும் யோகமும் உண்டாகும். எல்லா விஷயங்களுக்கும் இழுபறியாகவே இருக்கும். எடுத்த காரியங்களில் தடை தாமதங்களை நீங்கள் பார்ப்பீங்க, ஆனாலும் வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள்லாம் நீங்கும். தேவையில்லாத மன வருத்தங்கள் இருக்கும், அதனை கட்டுப்படுத்தி கடந்து செல்றது நல்லது. பண விஷயங்களில் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. கடகராசினருக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கிறதால நரசிம்மர் கவசத்தை கேட்கறதும் உங்களுக்கு நல்லதையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். மேலும் வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கிறதோட எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீங்க. தந்தையுடன் இருந்து வரும் மோதல் போக்கு நீங்கி சுமூகமான நிலை ஏற்படும் உங்களுக்கு. உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு கூட உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இரவு நேரங்களில் தொலைதூர பயணம் மேற்கொள்வதை தவிர்த்திடுங்க. அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல் பணிச்சுமை குறையிறதால உற்சாகமாக காணப்படுவீங்க. நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைக்கிறதுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உண்டாகி இருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் பரிகாரமாக நீங்கள் முருகப்பெருமான் மற்றும் விநாயகரை வழிபட செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்கிறதும், கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறதும், வெள்ளிக்கிழமைகளில் விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்கிறதும் உங்களுக்கு நன்மையை தரும், தடைகளை தகர்த்தெறியும், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருங்க. யார் என்ன பிரச்சனை செஞ்சாலும் தடைகளை கொடுத்தாலும் உங்கள் அன்பை நீங்கள் எல்லார்கிட்டையும் காட்டிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதம் பெரிய சிறப்புகள் கொடுக்கும் மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. ராசிநாதன் சந்திர பகவான் ராசியில் ஆட்சியாக இருந்து மாதம் தொடங்கி நிறைவடையுது. 7ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகியோர் இருக்கிறதால வலுத்துள்ளது. இது அற்புதமான கிரக அமைப்பு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுக்கிரன் சேர்ந்திருக்கிறதால நிறைய கடகராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் இந்த மாதம் உண்டாகி இருக்கு. இந்த திருமணம் மனமொத்த தம்பதிகளாக வாழக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. சிலரது வாழ்க்கை துணைக்கு கட்டிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் களத்திர தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால முருகபெருமானுக்கு வாழைப்பூவினால் மாலையிடுறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் 8ஆம் இடத்துல புதனும் ராகுவும் சேர்றதால கம்யூனிகேஷனில் மிகுந்த கவனமாக இருக்கணும். சமூக வலைத்தளங்களில் கருத்தை பதிவிடும்போது மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. பேசக்கூடிய பேச்சால் பிரச்சனை வருங்கிறதால யோசித்து நிதானமாக செயல்படுறது உங்களுக்கு நல்லதை தரும். கம்யூனிகேஷன் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வேலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்பட்டிருக்கு. நிறைய பணத்தை முதலீடு செய்ய தொடங்குவீங்க. பங்கு சந்தையில் முதலீடுகளை அதிகப்படுத்துவீங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி முதல் வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. உடம்புல கால்சியம் தொடர்பான பிரச்சனை, மூட்டு வலி போன்றவை வரும். அதனால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது நல்லது. கணவரோடு சிலருக்கு கருத்து வேறுபாடு மாறுபாடும் வருங்கிறதால கவனம் தேவை. படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறல் ஏற்படுங்கிறதால கவனத்தோட படிக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல புதிய பார்ட்னர்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகி இருக்கு. 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால வார்த்தைகளை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கும் சூழல் ஏற்படும். கவனமாக இருங்க. முன்கோபத்தை தவிர்த்துடுங்க. பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்குரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. மேலும் நிறைய பணத்தை சேமிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். சுப நிகழ்ச்சிகளில் நிறைய பங்கெடுப்பீங்க. மகிழ்ச்சிகரமான சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். வசதியான வாழ்க்கை அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலர் புதிய 2 சக்கர வாகனங்கள், கார் வாங்கும் யோகம் உண்டாகுது. மேலும் பரிகாரமாக நீங்கள் பழனி முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கிறது வெற்றியை தரும். மேலும் கடினமான சூழ்நிலையிலும் தன்னுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தும் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை எப்படியும் செஞ்சு முடிச்சிருவீங்க நீங்கள். அந்த அமைப்பு அமைஞ்சிருக்கு. சுப செலவுகள் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க கூட நேரலாம். திட்டமிடுறதுல பின்னடைவு ஏற்படுங்க, கவனமா இருங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். பெரியோர் நேசம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகலாம். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாங்க. உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு தொகுதி மதிப்பு கூடும். கோஷ்டி பூசலையும் தாண்டி நீங்கள் சாதிப்பீங்க. கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பாங்க. வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழ அடைவீங்க. மாணவர்களுக்கு முன்னேற்றம் காணப்படும் மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் மற்றவர்களுக்கு வழியே சென்று நீங்கள் உதவுறதால உங்களுக்கு வீண் விரோதம் ஏற்படும். எதுலேயுமே வெற்றியே கிடைக்கும். நண்பர்கள் உதவி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் எதிர்காலத்துக்கு உதவும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வழியை தேடி வரப்போகுது. உங்களுக்கு முன்னேற்றமும் ஆதாயங்களும் கிடைக்க போகுது. மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதிகள் கிடைச்சாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு உங்களுக்கு இருக்கும். பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரி கூறுவதுபடி நடந்துக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். நிலுவையில் உள்ள பணம் வரலாம். அரசியல்வாதியினருக்கு பொது காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு உண்டாகலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவைங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு உங்களுக்கு மாறும். வேலைப்பளு அதிகரிக்கும். அதிகரித்தாலும் கூட காரியங்களும் தாமதமான போக்கு தான் காணப்படும். பாராட்டு பெறுவது ரொம்ப கஷ்டம். மனசில் சிறு குழப்பம் ஏற்பட்டு மறையும். மேலும் பரிகாரமாக நீங்கள் அருள்மிகு ஆதிபராசக்தி அன்னையை தரிசித்து வருவது உடல் ஆரோக்கியத்தை தரும். எதிர்பார்த்த காரியம் தாமதமாக முடியும். ஆனாலும் நல்ல பலனை தரக்கூடியதாக அமையும். மேலும் குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். தடைகளை தகர்த்தெறியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.